ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்கான வீடியோ. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த மாசி மாதமானது பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கிலத்துக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 2024 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 2024 மார்ச் மாதம் 13ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் மாசி மாதத்தின் கிரக நிலைகளின் அடைவுகள் அப்படின்ற விதிங்க. இந்த மாசி மாதம் இந்த ஒரு மாதம் இந்த மார்ச் 12 பிப்ரவரி 13லேருந்து மார்ச் 13 தேதி காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல இருக்கோம். இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன், எப்பொழுதுமே உங்களோட ராசிநாதனை பொறுத்து தான் அந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ண முடியும். அதில் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 4ஆம் இடத்துல வீட்டிருக்கிறார். அதாவது சனி பகவானோட வீட்டில் உட்காந்துருக்கார். அந்த சனி பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கக்கூடிய அமைப்புங்க. அப்போ 4ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருந்தாலே இது மலாவிய யோகம் அப்படின்ற விதிங்க. மலாவிய யோகம்னா என்ன அப்படின்னாக்கா பொன் பொருள் நகை ஆடம்பர சேர்க்கை, அழியா சொத்துக்கள், வீடுமனை வாசல் வாங்குவது, வீடுமனை வாசல் கட்டுவது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கின்ற விதிங்க. பணங்காசுகளுக்கு தடைபெற்ற நபர்கள் பணமானது பல வழியிலிருந்து உங்களோட வீட்டின் வாயிலுக்கு பாக்கெட்டை நிரப்பக்கூடிய அளவுகளுக்கு வலிமை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க. அப்போ உங்களோட ராசிநாதனும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். 7ஆம் அதிபதியோட தொடர்புறாருங்க. அப்போ சுக்கிரன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்கள் இந்த மாதத்துல செயல்படுறத சேர்ந்து இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. சுக்கிரன் வந்து உங்களோட ராசிநாதன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். 7ஆம் அதிபதியும் குடும்பாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இது மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒன்று. நான் ஒவ்வொரு மாத காலகட்டத்திலையும் நான் குறிப்பாக சொல்ல வர்றது என்னன்னாக்கா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் வந்துட்டார். கண்டிப்பாக திருமணம் பண்ணாத நபர்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் திருமணத்தை பண்ணிக்கோங்க அப்படின்ற சொல்லியிருந்தேன். இந்த காரணம் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பல்வேறுபட்ட திருமணங்கள் நடைபெறதை பார்க்க முடியுதுங்க. அந்த திருமணம் முடிஞ்சு 2 மாதம் 3 மாதத்துலேயே பிரிவுகள் விவாகரத்தெல்லாம் பார்க்க முடியுது. இந்த விவாகரத்தில் நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஜாதகங்கள் எழுதப்பட்டுக்கிட்டு ஜாதகங்கள் பார்க்குறோம். அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரச குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு மட்டுமே ஜாதகங்கள் எழுதப்பட்டதுங்க. தனி மனிதர்களுக்கு ஜாதகங்கள் எழுதப்படலை. அப்போ தனி மனிதன் பிறக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அன்றைய நாள் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை மட்டும் குறித்து வச்சுக்குவாங்க, அவ்வளோதான். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு என்னைக்கு குரு பகவான் வருகிறாரோ அந்த நேரத்தில் தான் ஒரு சுபகாரியங்கள் நடந்தது. அப்போ அந்த சுபகாரியங்கள் அதே நட்சத்திரத்தில் வரும்போது 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் அந்த விதிகள் வருங்க. அப்போ அந்த நேர காலகட்டம் தான் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள், வீடு மனை வாசல் வாங்குறது, கட்டுறது, இது மாதிரி எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்தாலும் அந்த நேரத்துலேயே அந்த ஒரு வருட காலத்தில் செய்து முடிச்சுக்குவாங்கன்ற விதிங்க. அப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பிரிவுகள் இல்லாத வாழ்க்கைகள், குழந்தை பேர் தடை இல்லாத அமைப்புகள், பொன் பொருள் நகை சேர்க்கைகளை எந்த விதத்திலும் குறைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்ற விதிங்க. ஆனால் இந்த நேர காலங்களில் நம்ம ஜாதகம் ஜாதகம் பல்வேறுபட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு கிளம்புறோம். ஆனால் நல்ல நேரம் இருக்கான்றது பார்த்துட்டு பண்ணும்போது என்னதான் இருந்தாலும் அந்த தோஷத்துக்கான வழிகளை நம்மளால குறைக்க முடியல. அப்போ இந்த தோஷத்தை குறைக்கிறதுக்கு ஜாதகம் தான் பரிகாரம். அப்போ இந்த தசாபத்திகளும் கொடுப்பினைகளும் இருக்கக்கூடிய 12 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு என்னைக்கு வராரோ அந்த நேர காலகட்டத்தில் எந்த காரியம் வேணாலும் நீங்கள் செய்து பாருங்க. திருமணம் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், வீடு மனை வாசல் கட்டக்கூடியது, வீடு மனை வாசல் வாங்கக்கூடியது, தொழில் தொடங்கக்கூடியது, இது எல்லா வித காரியங்களும் செய்தாலும் அந்த காரியங்கள் செய்தீங்கன்னாக்கா பல்லாண்டு காலம் சேவித்திருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அந்த தொழில்னால தடைகளோ தாமதங்களோ ஏற்படாது. முக்கியமாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் குறிப்பாக சொல்ல விரும்புகிறேங்க. ஏன்னா இந்த நாட்கள் திருமணமானது இன்னைக்கு திருமணம் பண்றாங்க, நாளைக்கு டைவர்ஸ்ன்ற மாதிரி விடுறது. அப்ப இந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தில் 12 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய யோகமானது வர இருக்கு. அது வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி வரலாம் தான் இந்த யோகங்கள் இருக்குங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் அதிபதியும் தன்னோட ராசிநாதன் ஒன்று சேர்ந்து ஒரு கிரகம் உச்சபலம் பெற்று 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் வழியனே உங்களுக்கு பொண்ணு தேடி வரதுக்கான வாய்ப்புகளும் மாப்பிள்ளை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அப்ப இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நல்ல ஜாதகங்கள் வருது அப்படின்னாக்கா மேலோட்டமா நல்ல ஒரு ஜாதகத்தை பொருத்தங்கள் பார்த்துட்டு சரினாக்கா யோசிக்காம ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார நீங்க திருமணத்தை முடிச்சீங்கன்னாக்கா வாழ்க்கையில உங்களோட ஜாதகத்துல உண்மையான சொல்ல வரங்க, உங்களோட ஜாதகத்தில் தார தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், எந்த வித தோஷம் வேணாலும் இருக்கட்டும், இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் திருமணம் பண்ணா ஆயுள் கண்டம் கூட இருக்குதுன்னு மாதிரி சொல்லட்டுங்க. கண்டிப்பா தெளிவா சொல்ல வரேங்க. எந்த வித தோஷங்கள் இருந்தாலும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டால் உங்களோட பல்லாண்டு காலம் இந்த சேவித்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய யோகங்கள் உருவாகும். கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் இல்லாத அமைப்புகள் உருவாகும். குழந்தை பேர் விஷயத்துகள் தடை இல்லாத அமைப்புகளும், செல்வம் செல்வாக்குகள் குறையில்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதனால இந்த துளாராசிக்காரர்கள் யோசிக்காம இந்த ஏப்ரல் 30க்குள்ளார திருமணத்தை முடிச்சுங்க. இன்னைக்கு உங்க ராசிநாதனோட 7ஆம் அதிபதியும் சம்பந்தப்படுறதுனால இந்த மாத காலகட்டத்தில் திடீர்னு ஒரு பெண்ணையோ பையனையோ பார்த்து நிச்சயிக்கப்பட்டு திருமணம் முடிக்கிறதுக்கான காலகட்டமாகவும் மிகவும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. அதே போல 4ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவானும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கனால வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னாக்கா இந்த மாத காலகட்டம் உன்னதமான ஒரு காலகட்டமாக இருக்கு. பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும், அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்ட தொடங்குவதற்கும் உன்னதமான காலகட்டங்க. எப்பொழுதுமே வீடு மனை வாசல் கட்டணும்னாக்கா ஸ்திர மாதங்களில் மட்டும்தான் வீடு மனை வாசல் கட்ட தொடங்கணுங்க. வீடு மனை வாசல் வாங்கணும். ஸ்திர மாதங்கள் அப்படின்றது வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம். அப்போ இந்த மாதம் மாசி மாதமாக இருக்கனால இந்த மாத காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ளார நீங்கள் வீடு மனை வாசல் கட்டி முடிக்கப்பட்டு அதை கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்போ இதை மாதிரி யோகங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்திங்கனாக்கா வாழ்க்கையில தடைகளே இல்லாத ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல் 9ஆம் அதிபதியும் இந்த நேர காலங்களில் உங்கள் ராசிநாதனோட தொடர்பு பெறதுனால நீங்கள் எண்ணிய எண்ணங்களுக்கு தடைகள் இல்லாத நிவர்த்தி கொடுக்கறது அந்த கிரகமானது வலிமை பெற்றிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனியும் சூரியனும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் வெகு நாட்கள் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் இந்த மாதம் மட்டும் சொல்ல வரலங்க, வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பேருக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல 6ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். 6ஆம் இடமானது ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, பகை, கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு யாராவது அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கேன் சார், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பாக அதில் ப்ரிப்பேர் ஆகி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள்ளார படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிக்கிறது உங்களோட அறிவின் திறமை. எத்தனை பேர் ஒரு தொழில் செய்துட்டு இருக்கோம் சார், எனக்கு போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க. போட்டி பொறாமைகள் நீங்கி பிரச்சனைக்குரிய நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. அதே போல 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் வாய்ப்புகள் கிடைச்சுன்னா தீர்த்த யாத்திரைகளை போய் ஒரு தடவை மூழ்கி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா முன்ஜென்ம கர்மாவின் பலன்கள்லாம் நீக்கிட்டு வர்றதுக்கான ஒரு அமைப்புகள் உருவாகுன்றீங்க. இது வருகின்ற 2025 ஏப்ரல் மாத காலகட்டம் வரைக்கும் இந்த யோகம் இருக்கு. 2025 ஏப்ரல் மாதத்துக்குள்ளார எப்பயோ ஒரு தடவை கடலில் போய் குளிச்சுட்டு முன்ஜென்ம கர்மாவை நீக்கிட்டு வர்றது ஒரு உங்களுக்கு அறிவின் திறமையை ஏற்படுத்தி தருன்றீங்க. அதே போல இந்த குரு பகவானின் பார்வை பரிபூர்ணமாக உங்க ராசிக்கு படம் இருக்கனால சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன காரணம்னாக்கா குரு பகவான் எந்த இடத்தை பார்க்குறாரோ அந்த இடமானது மிகப்பெரிய வலிமை பெற்ற ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அப்போ வலிமை பெற்றிருந்தா குரு பகவான் இருக்கிறதுலே உருவத்துல பெரிய கிரகம்ன்றீங்க. அப்போ உங்களோட உடல் கட்டுப்பாடு, இந்த உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் உடல் வந்து கொஞ்சம் பருமன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. முகத்தில் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிவு தேஜஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நோய் நொடியால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூட இந்த நேர காலங்களில் முகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அதே போல லாபஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால லாபங்களுக்கு எந்த விதத்தையும் குறைகள் ஏற்படாது. இந்த வருகின்ற இந்த வருடத்தில் 2024 நீங்கள் எதுவும் சம்பாதிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா 2024 ஏப்ரல் மாதத்துக்குள்ளார நீங்கள் உழைத்து சேர்க்கக்கூடிய பணங்கள் தான் நிரந்தரமான அமைப்புகள் ஏற்படுத்திடும். ஏன்னா அதுக்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு குரு போயிடுவார், அந்த அளவுக்கு யோகம் இல்லை. இந்த மூணு மாத காலகட்டத்தை எந்த விதத்துக்கு நீங்கள் பயன்படுத்திங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமை பிறந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு கொண்டிருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவானின் பார்வை முயற்சி ஸ்தானத்துக்கு படம் இருக்கனால மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். உங்களோட இளைய சகோதரத்தை முன்னிறுத்து எந்த காரியம் வேணாலும் செய்து பாருங்க, அந்த காரியம் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும். முயற்சிகளுக்கு தடைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அதனால இந்த மாத காலகட்டமானது எனக்கு தெரிஞ்சளவு ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த காலகட்டமாக இருக்கு. எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சாலும் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை தெளிவாக எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க. ஏதாவது சுப நிகழ்வுகள் செய்யணும்னாக்கா பக்கத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அணுகி தெளிவான விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இந்த மாத காலங்களில் செய்யக்கூடிய காரியங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு தருன்றீங்க. மற்ற விதத்தில் இந்த விதத்தின் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.